அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, வஹீல் முரண்பாடா என்ற புத்தக வெளியீட்டு விழாவிலே நாங்கள் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இன்றைய தினம் புத்தக வெளியீட்டுடன் நம்முடைய ஜமாத் சார்பாக வெளியிடப்பட இருக்கின்ற ஒரு இணையதளம் குறித்தும் ஒரு அறிமுகத்தை செய்யலாம் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். www.thawheed.com என்ற பெயரில் சன்மார்க்க செய்திகளை உலக மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக வேண்டி நம் ஜமாத் சார்பாக ஒரு இணையதளத்தை நாங்கள் இன்று அறிமுகம் செய்கிறோம். அந்த இணையதளத்திலே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள், அழைப்பாளர்கள், பேச்சாளர்கள் அனைவருடைய கட்டுரைகள், ஆய்வுகள் அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியதாக இந்த இணையதளத்தை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். இந்த இணையதளத்தில் நம் ஜமாத்தில் இருக்கக்கூடிய உலமாக்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில், ஆய்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில், ஜமாத்தில் வளர்ந்து வரக்கூடிய தாய்களுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்கக்கூடிய விதத்திலே இந்த இணையதளத்தில் மார்க்க செய்திகளை உள்வாங்கக்கூடிய விதத்திலே ஒரு கட்டுப்பாட்டுடன் இந்த இணையதளத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருவதற்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இணையதளத்தில் குறிப்பாக ஏகத்துவ கொள்கையை விளக்கக்கூடிய விதத்திலே ஒரு பகுதியும், பிதுஅத்துகள் இலங்கையில் நடைபெறுகின்ற உலகளாவிய அளவில் நடைபெறுகின்ற பிதுஅத்துகளை மக்களுக்கு இனம் காட்டக்கூடிய விதத்தில், பிதுஅத்தை மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய விதத்தில், பிதுஅத்தை விட்டு தவிர்ந்து கொள்வதற்குரிய அறிவுரை வழங்கக்கூடிய விதத்தில் ஒரு பகுதியும், இலங்கையில் மற்றும் ஏனைய நாடுகளில் மார்க்க ரீதியாக சர்ச்சைகள் அடிக்கடி எழும்பிக் கொண்டு வருகிறது. அந்த சர்ச்சைகளை திருமறை குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளையும் அடிப்படையாக கொண்டு தீர்க்கக்கூடிய விதத்தில் ஆய்வுகள் உள்ளடக்கக்கூடிய ஒரு பகுதியும், குடும்பவியலை உள்ளடக்கக்கூடிய விதத்தில் ஒரு பகுதியும், அரசியல் நிலவரங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய விதத்தில் காலத்துக்கு ஏற்ற விதத்திலே அரசியல் நிலைப்பாடுகளை நாங்கள் எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும் என்பதை விளக்கக்கூடிய விதத்தில் ஒரு பகுதியும், கேள்வி பதில் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு பகுதியும், நம் ஜமாத் சார்பாக மற்றும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக உலமாக்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்களை இலகுவான முறையில் டவுன்லோட் செய்யக்கூடிய விதத்திலும் பார்க்கக்கூடிய விதத்திலும் ஒரு பகுதியும், தாய்களுடைய கட்டுரைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியும், முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய விதத்தில் மத ஒப்பீட்டாய்வு, நவீன பிரச்சனைகள், அறிவியல், வரலாறு விமர்சனங்கள், சமூக கொடுமைகள், திருமறை குர்ஆன் விளக்க உரைகள், ஹதீஸ் தெளிவுரைகள், மறுப்புக்கள், இஸ்லாத்தை கவர்ந்த முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இஸ்லாத்தை நோக்கி எந்த அடிப்படையில் வருகிறார்கள் என்பதை உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விதத்திலே, குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே இந்த செய்திகளை சென்றடைய வேண்டிய விதத்திலே இந்த இணையதளத்தை நாங்கள் வடிவமைத்து இருக்கிறோம். இதிலே நாங்கள் இவ்வாறான ஒரு இணையதளத்தை அறிமுகப்படுத்துவனூடாக எதை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால், நம் சகோதரர்கள் இலங்கையினுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்குரிய ஏற்பாட்டை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். ஏற்கனவே www.onlinepj.com என்ற பெயரில் ஒரு இஸ்லாமிய களஞ்சியம் ஒன்று இருக்கிறது. அது இருக்க ஏன் இன்னொரு மார்க்க ரீதியான இணையதளம் என்று சொன்னால், இலங்கையில சில விஷயங்கள் சர்ச்சைகளாக எழும்பும். இப்போ முகத்திரை என்பது இலங்கையில் அண்மை கால சர்ச்சையாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் onlinepj.com உடனடியாக ஒரு கட்டுரை வெளியிட முடியாது. அது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மாநில நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இணையதளமாக இருக்கிறது. அப்ப இலங்கையில நாங்கள் அவர்களுடைய மண்டலங்களாக செயல்படுகின்ற நேரத்தில் ஒரு மண்டல நிர்வாகத்துடைய தற்கால தேவையை உடனடியாக அந்த இணையதளம் ஊடாக வெளியிட செய்யறதுக்கு காலதாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப இது போன்ற சந்தர்ப்பங்களில் இலங்கையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கேற்ப சில செய்திகளை வெளியிட வேண்டிய தேவைகள் வருவதனால நம்ம ஜமாத்து சகோதரர்கள் தாய்களுடைய மறுப்புரைகள் பயான்கள் அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய விதத்தில் இந்த இணையதளத்தை நாங்கள் நடத்தி கொண்டு செல்வதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். அப்போ இது போன்ற காலத்தில் தேவைக்கேற்ற மாதிரி நம் சகோதரர்கள் ஏதாவது ஒரு சர்ச்சை இலங்கையில் கிளம்புதுன்னா thawheed.com இணையதளத்துக்கு வந்து அதுக்கு பதிலை நீங்கள் பார்க்கலாம். பதில் இங்கே கிடைக்கலன்றால் உடனடியாக என்ன செய்யலாம், நம் சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஜமாத்தை இலகுவான முறையில் அணுக முடியும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அணுகி ஒரு செய்திக்கு நீங்க விளக்கம் கேட்கறதுக்கு முன்னாடி, இலங்கையில கடல் தாண்டி செல்வதற்கு முன்னாடி இலங்கையில் இருக்கக்கூடிய ஜமாத்தை லேசான முறையில நீங்க என்ன செய்யலாம், அணுகக்கூடிய ஒரு நிலையை இந்த இணையதளம் ஊடாக நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். கேள்விகள் வரும், பல சர்ச்சைகள் வரும். onlinepj.com இன்னும் 2 வருஷத்துல கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் அப்டேட் பெண்டிங்ல நிக்குது. அப்ப இங்க வந்து நம்ம ஜமாத் இணையதளத்துக்கு தந்தீங்கன்னா ஒரே ஜமாத் தான், ஒரே கருத்து தான் சொல்ல போறோம். ஏதாவது ஒரு மசாயில ஒரு சர்ச்சைக்குரிய சட்டமாக இருந்தாலும் நாம் தரக்கூடிய தீர்வு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எதை தீர்வாக அந்த ஜமாத் அறிவித்திருக்கிறதோ நாங்கள் எதை அறிவித்திருக்கிறோம் அந்த தீர்வு தான். ரெண்டுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க ஜமாத் ஒரே ஜமாத். நம் ஜமாத்துக்குள்ள தாய்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து நாங்கள் அந்த செய்திகளை வெளியிடக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டுடன் நாங்கள் ஜமாத் நடத்தி கொண்டு வருகிறோம். அதனால எந்த சர்ச்சையும் இல்லாமல் முரண்பாடுகளும் இல்லாமல் தெளிவாக விரைவாக வேகமாக பதில்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த இணையதளத்தில் கேள்வி பதிலுக்கெல்லாம் வாய்ப்பளித்த விதத்தில் நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த இணையதளத்தை ஆண்ட்ராய்ட் ஃபோன்களையும் நாங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்கிறோம். நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்களில் தௌஹீத் வெப் என்ற கீவேர்டை நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் கூகுள் ஆப்ஸில் போய் thawheed.com என்ற தௌஹீத் வெப் என்ற காட்டுறாங்களா என்ற அந்த கீவேர்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் ஐஃபோன் அல்லாத ஏனைய ஆண்ட்ராய்ட் ஃபோன்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்துடும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இணையதளத்தில் கூகுள் சர்ச்சில் போய் thawheed.com தேடுறதுக்கு பதிலாக இந்த ஷார்ட்கட் அப்ளிகேஷன் ஊடாக நேரடியாக என்ன செய்யலாம், thawheed.comக்கு போகலாம். அப்போ இந்த ஜமாத்தை பொறுத்தளவில் நிறைய சாதனைகளை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் குறுகிய காலத்துக்குள்ள படைச்சு கொண்டு வர்றோம். அதில் மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம், கருத்தரங்குகள் நடத்தியிருக்கிறோம், விவாதங்கள் நடத்தியிருக்கிறோம், கலந்துரையாடல்கள் நடத்தியிருக்கிறோம், தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்தியிருக்கிறோம், வரதட்சணை ஒழிப்பு மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம், பெண்கள் மாநாடு, குடும்பவியல் மாநாடு நடத்தியிருக்கிறோம், பெண்கள் மாநாடு நடத்தியிருக்கிறோம், ஊடகவியலாளர் சந்திப்புகளை நடத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள், அரச ரீதியான சில பேச்சுவார்த்தைகள், காலத்துக்கு தேவையான விதத்தில் உரிமை போராட்டங்கள் அனைத்திலும் இந்த ஜமாத் களம் இறங்கி செயல்பட்டு அதிலே வெற்றிகளை அடைந்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த 2014ஆம் ஆண்டில் அதிகமான வழக்குகளை சந்தித்த ஜமாத்தாக, 2013ஆம் ஆண்டில் அதிகமான நெருக்கடிகளை சந்தித்த ஜமாத்தாக, 2015ஆம் ஆண்டில் அதிகம் அதிகம் தாவா செய்த அமைப்பாக இதுவரைக்கும் இந்த ஜமாத் களம் இறங்கி செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அல்லாஹ்வோட உதவியினால இணையதள உலகத்துல இந்த அளவுக்கு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நாங்கள் என்ன செய்யறோம், இந்த ஜமாத்துடைய தகவல்களை மக்கள் மத்தியில் கொண்டு போறோம். ஜமாத்துடைய தகவல் என்றால் ஜமாத் செய்த சாதனைகள் இல்லை, இறைவனுடைய செய்தி, ஏகத்துவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற நபி வழியை வலியுறுத்தக்கூடிய செய்திகள். இந்த இரண்ட அனைத்து துறைகளிலும் மக்கள் மத்தியிலே கொண்டு போகக்கூடிய விதத்துல நவீன தொலை தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி கொண்டு இங்கே ஜமாத் ஒரு சாதனையை படைத்துக் கொண்டு செல்கிறது. அதற்கு மக்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் கிடைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக அது கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம், எதிர்பார்க்கிறோம். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஒரு சில நாட்களில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஊடாக சிங்கள மக்களுக்கு தர்ஜுமா, சிங்கள மொழிபெயர்ப்பு, திருமறை குர்ஆனுடைய சிங்கள மொழிபெயர்ப்பை வெளியிடுவதற்குரிய திட்டமிட்டிருக்கிறோம். குர்ஆன் வெளிவரும் வெளிவரும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் நிறைய பேருக்கு வரும் வராது என்று கொண்டே இருந்தாங்க. அந்த சூழ்நிலையை தாண்டி இந்த கட்டத்தில் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக திருமறை குர்ஆன் பிரிண்ட் ஆகிவிட்டது.
அது சென்னையில இப்ப இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நம்ம இலங்கைக்கு அதை அழைச்சிட்டு அதை எடுத்து வந்து நாங்கள் அதை வெளியிடக்கூடிய அந்த நிகழ்ச்சியையும் செய்யவிருக்கிறோம். இது இலங்கை வரலாற்றிலே முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு திருமறை குர்ஆனுடைய செய்திகளை இலகுவாக புரிய வைப்பதற்கு, அவர்களால் எழுப்பப்படுகின்ற விமர்சனங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய விதத்தில், திருக்குர்ஆனுடைய செய்திகள் முரண்பாடில்லாத விதத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சகோதரர் பிஜே அவர்கள் ஒரு திருமறை குர்ஆனை மொழிபெயர்த்திருந்தார். அதனுடைய சிங்கள மொழிபெயர்ப்பு என்பதனால இலங்கையிலே சிங்களம் பேசக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பாக இது அமையும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். காரணம் என்னண்டா, இலங்கையில இத்தனை வருட காலங்கள்ல சிங்கள மக்களுக்கு இஸ்லாத்துடைய செய்தி சரளமாக இலகுவான முறையில் சென்றடையவில்லை. அப்ப தமிழ் பேசுகின்ற உலகத்துல 30 ஆண்டு காலமாக அந்த புரட்சி சகோதரர் பிஜே ஊடாக நடந்து கொண்டு வருகிறது. அந்த புரட்சியை சிங்கள மக்கள் மத்தியில எப்படி கொண்டு வர்றது என்பதை தான் ஒரு எட்டாத கனியை பார்த்து கொட்டாய் விடுகின்ற நிலையில் அனைவரும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தாலா இந்த ஜமாத்துக்கு அதனுடைய ஏற்பாட்டையும் செய்து தந்து விட்டான். அப்ப தாவா களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய அதற்காக வேண்டி முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனுடைய ஒரு முக்கியமான இன்னொரு கட்டம் தான் இந்த புத்தக வெளியீடு விழா கூட. கொள்கையை சொல்வதற்கு இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கை அல்ல இது, அனைவருடைய உயிர் நாடிதான் ஏகத்துவம். திருமறை குர்ஆன் என்பது அனைவருக்கும் சொந்தமானது. தௌஹீத்வாதிகளுக்கு குறிப்பாக தௌஹீத்வாதிகள் சொந்தம் கொண்டாடக்கூடியது. அந்த செய்தியை முரணில்லாத வகையில் மக்கள் மயப்படுத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்களுடைய பொறுப்பு மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை என்பதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் நம் ஜமாத்தில் ஒரு காலம் இருந்தது. 2005ஆம் ஆண்டில் இந்த ஜமாத்தை நாங்கள் உருவாக்குகின்ற நேரத்தில் இந்த ஜமாத்திற்கு மௌலவிமார்களே கிடையாது என்ற ஒரு விமர்சனம் செய்தார்கள். பிறகு சொன்னார்கள், இந்த ஜமாத்துல கொஞ்சம் பேர் மௌலவிமார்கள் சேர்ந்தாங்க, உங்களில் பேச்சாளர்கள் இருக்கிறார்களா? யாராவது கவர்ச்சியா பேசுவாரா? மக்களுக்கு வந்து சுவாரஸ்யமா செய்தி சொல்லக்கூடிய யாராவது இருக்கிறாரா என்று விமர்சனம் வைத்தார்கள். இந்த ஜமாத்துடைய 10-15 வருஷ வரலாறு. இப்ப அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டா, அந்த நிலையை மாத்தி பேச்சாளர்கள் இந்த ஜமாத்துல நிறைஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஜமாத்துல 3 நாள் பேச்சாளர் பயிற்சி வகுப்புக்கு வந்து கலந்து கொண்டு அதிலே பயிற்சி பெற்ற மாணவர்கள் இன்று இலங்கையில ஒவ்வொரு இடத்துல போய் பேசுறாங்க. அவங்களோட பேச்சை கேட்டு பொதுமக்கள் போன் பண்றாங்க, என்னங்க உங்க ஜமாத்துல இவ்வளவு நல்ல தாய்கள் இருக்கிறாங்களா, அருமையா பேசுறாங்களே, நல்லா செய்திகளை எத்தி வைக்கிறாங்களே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கிட்டான். அதுக்கு பிறகு என்ன விமர்சனத்தை வச்சாங்க தெரியுமா? இந்த ஜமாத்துல ஆய்வாளர்கள் இல்ல, எல்லாம் வந்து டிஎன்டி ஏதாவது சொன்னா அப்படி வாந்தி எடுத்து சொல்றதுதான் வேலை என்றொரு விமர்சனம். அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லி கொண்டு வந்தோம். ஏன் நாங்களும் ஆய்வு செஞ்சு தான் சொல்றோம், நாங்களும் கலந்துரையாடுறோம், நாங்களும் வந்து மாற்று கருத்துக்கள் தான் பேசி முடிவெடுக்கிறோம். இந்த ஜமாத்துல ஆய்வு கூட்டம் நடக்குது, இதுல ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க சொன்னோம். சொன்ன உடனே இஹி இஹின்னு சிரிச்சாங்க நிறைய பேர். இது நடக்குது இல்ல, பொய்க்கு சொல்றாங்க என்று நினைத்தார்கள், சிரித்தார்கள், ஏளனம் செய்தார்கள், கேலி செய்தார்கள். அது எல்லாத்துக்கும் சாவுமணி அடிக்கக்கூடியதுதான் இந்த வஹீல் முரண்பாடா என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை பொறுத்தளவில் இது ஒரு ஆய்வு புத்தகம். இந்த ஆய்வை அல்லாஹ் தஆலா அருள் புரிகிற இந்த நிர்வாகிகளுடைய உழைப்பு இல்லை இது. நாங்க எதையும் சாதிக்கல, நாங்க சில வேலைகளை பண்றோம், ஆனா அதுக்கு கிடைக்கிற ரிசல்ட் எங்களை அறியாம கிடைக்குது. 100% நாங்க வேலை செஞ்சா 1000% ரிசல்ட் கிடைக்குது. அது அல்லாஹ்வுடைய அருள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த நிலையை தாண்டி வந்ததா இப்ப புத்தக வடிவத்தில் இல்ல, நாங்க ஆண்ட்ராய்டுக்கு போவோம். நம்ம இந்த எலக்ட்ரானிக் விஷயத்துல ஐடி டெக்னாலஜி ஃபீல்டில் இதுக்காக உழைக்கக்கூடியவங்க கிட்ட என்னங்க ஆண்ட்ராய்டை மட்டும் செய்றீங்க, ஐபோன்ல இது வராதா? நிறைய பேர் ஐபோன் பாவிக்கிறாங்களா இல்லையா? thawheed.com ஒரு 2 நாள் டைம் தாங்க, நெட்டிலே படிச்சுட்டு ஐபோனுக்கும் அப்ளிகேஷனை செஞ்சு தரோம் என்ற அளவுக்கு எங்க கிட்ட டெக்னீஷியன்மார்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து இந்த ஜமாத்துல திறமைசாலிகளை உருவாக்கி வைத்து விட்டான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த ஜமாத்துடைய பயணம் மிகவும் வேகமாக வெற்றிகரமாக இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அனைவரும் உணர்கிறோம். அதனால அல்லாஹ் தஆலா இந்த அளவுக்கு அருள் புரிகிறான். இப்ப நாங்க thawheed.com என்று ஆரம்பிச்சோன்னே போலி தௌஹீத்வாதிகள், பேரளவில் தௌஹீதில் இருக்கக்கூடியவர்கள் ஷிர்கு.com என்று ஒன்று ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அவங்களோட ஜமாத்துல செய்திகளை ஷிர்கு.com, ஷிர்கு ஆண்ட்ராய்டுன்னு சொல்லி வந்தாலும் வந்துடும், அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நாங்க தௌஹீதை சொல்வதற்காக வேண்டி இந்த இணையதளத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இது போன்று இந்த ஜமாத் நிறைய பணிகள் செய்கிறது. உங்களுடைய கூட்டு முயற்சி, உங்களுடைய பொருளாதார ரீதியான ஒத்துழைப்புகள், உடல் ரீதியான ஒத்துழைப்புகள் அனைத்தினுடைய ஒரு ரிசல்ட்டாகத்தான், ஒரு பிரதிபலனாகத்தான் இது போன்ற வெளியீடுகள், இது போன்ற நகர்வுகள் இந்த ஜமாத்தூடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இது அனைத்துக்கும் முதல் கணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இந்த போன்ற விஷயங்களை ஊக்குவிப்பதற்காக உங்களை போன்ற சகோதர சகோதரிகள் எங்களோடு தினமும் கலந்து எங்களோடு ஒத்துழைப்பு வழங்கி தொடர்ச்சியாக நம் ஜமாத்துக்காக வேண்டி உழைக்கின்ற இந்த உழைப்புக்கு உங்கள் அனைவருக்கும் பல்லாயிரம் முறை நன்றிகளை செல்வதற்கு தெரிவிப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தொடர்ச்சியான தாவா களத்தில் உள்ள ஒத்துழைப்புகளை நீங்களும் வழங்க வேண்டும் என்பதை எதிர்பார்த்தவனாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.